கிரியா பாபாஜி நம ஓம். குருஜி பக்கத்துல இருக்காரு. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சூசைடு, தற்கொலை. பல பேரு இந்த ஜெனரேஷன்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய பேர் தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க. அதோடைய பின்விளைவு என்னவா இருக்குன்னு பல பேருக்கு தெரிய மாட்டிருக்கு. தற்கொலை பண்றதால என்னென்ன நடக்கும், நம்ம என்ன மாதிரி கஷ்டங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னு குருஜி அழகா இப்ப சொல்ல போறாரு. வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. குருஜி சொல்ற விஷயம் ஒவ்வொன்றும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதனாலதான் நான் முழுமையா பார்க்க சொல்றேன். கிரியா பாபாஜி.
ஓம் கிரியா பாபாஜி நமோ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லா குரு பரம்பரைகளுக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். எங்கள் குரு பாபாஜி அவர்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். ஓம் கிரியா பாபாஜி நமோ. புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே. பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கர் சொன்ன ஒரு விஷயம். இங்கே பிறந்தவர்கள் அத்தனை பேரும் இறந்தாவணும், இறந்தவர்கள் பிறந்து கொண்டிருக்கிறார். ஏன் பிறக்கிறார், ஏன் இறக்கிறார், இதை பற்றி நாம் சிந்திக்குவதில்லை. நாம் பிறப்பற்ற நிலைமைக்கு போக வேண்டும். இதுதான் நமது குரு பரம்பரைகள் நமக்கு சொல்லி தந்த வழிகள். அந்த வழியே இன்னைக்கு ஒரு பர்சன்ட் கூட போவது இல்லை. காரணம், நமக்கு இங்கே பௌதீகத்தில் பணம் தேடி வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் முக்கியமாக இருக்கிறது. ஆனால் நமது குரு பரம்பரை நமக்கு சொல்லி தந்தது என்னவென்றால், பிறப்பற்ற நிலைமைக்கு நீ போக வேண்டும், அதற்காகத்தான் உனக்கு மனித ஜென்மம் கிடைக்கும். உயிரினுக்கு உயிராகி உள்ளத்தின் உள்ளே உறைகின்ற பரம்பொருளே, உன்னை காணாமல் அயர்க்க பல இடங்களிலும் தேடி ஓடி அலைந்திட்டேன் வீணாக. அறிந்தேன் இன்று அன்புருவாம் குருநாதர் அருளினாலே என் உணர்வை எமக்குள்ளே திருப்பி விட்டேன். இன்பமே வடிவான உன்னை கண்டேன்.
இன்பமே வடிவான உன்னை கண்டேன், இனி பிறவா பெரும் பேற்றை பெற்றேனையா, இனி பிறவா பெரும் பேற்றை பெற்றேனையா. அப்ப இனி பிறவா பெரும் பேற்றை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்று நமது மனது வெளியில் ஓடிக்கொண்டிருக்கிறது, பல பல ஆசைகளுடன் வெளியில் ஓடிக்கொண்டிருக்கிறது, முடிவில்லாத ஆசைகளால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மனதை நமக்குள்ளே திருப்பிவிட்டு நமக்குள்ள என்ன இருக்கிறது என்று தேடுவதுதான் நமது குரு பரம்பரை நமக்கு சொல்லி தந்த முக்கியமான விஷயம். ஆனால் அது தெரிந்து கொள்வதற்கோ கேட்டு அதுக்காக சாதனை செய்வதற்கோ இன்று யாருமே இல்லை என்று சொல்லலாம். இதைதான் தடவிரித்தார் கொள்வாரில்லை என்று ராமலிங்க அடிகள் சொல்லுவது சரி. இப்பொழுது நமது முக்கியமான விஷயம் ஒன்று, இறப்பு பிறப்பு, அதில் சூசைடு தற்கொலைகள், இதால் என்னென்ன நடக்கிறது? கருட புராணத்தில் இதை பற்றி நன்றாக சொல்லியிருக்கிறது. நாம் பிறக்கிறோம், இறக்கிறோம். எதனால பிறக்கிறோம்? நமது ஆசைகளால பிறக்கிறோம். நாம் இறக்கும் தருவாயில் ஆயிரக்கணக்கின் ஆசைகள் நமது மனதில் இருக்கிறது. அந்த இறக்கும் தருவாயில் அந்த ஆசைகளை வைத்துக் கொண்டு இந்த மனது வெளியில் போகிறது. இதுதான் இறப்பு. ஆத்மா என்று சொல்லக்கூடிய கடவுள் சர்வவியாபி, அதுக்கு இறப்பு கிடையாது. இறக்குவதும் பிறப்பதும் இந்த மனதுதான். அதாவது மனது வெளியில் போய்விட்டார் ஆசைகளுடன். அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு இனி எந்த கர்ப்பத்துக்கு போக வேண்டும் என்று தேடுகிறார், தேடுகிறார், தேடி ஏதோ அந்த அவனுடைய கர்மத்துக்கு தகுந்தபடி ஒரு கர்ப்பத்தை கிடைக்கிறது. அங்கே பிறகு திருப்பியும் அங்கே கர்மங்கள் ஆசைகள் திருப்பியும் பிறப்பு இறப்பு. இதுதான் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் என்று சங்கரன் சொன்னது பொருள். இதில் இனி சில விஷயங்கள், நமது சில ஆசைகள் நிறைவேறாத போனால் உடனே தற்கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம். எப்படி தற்கொலை செய்கிறது? எத்தனையோ வழிகள். இன்று சின்ன சின்ன வயசில் இருக்கின்றவங்கள் எத்தனை பேர்கள் தற்கொலை செய்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? நமதுக்கு சரியான ஒரு வித்யாபியாச முறை கிடையாது.
எல்கேஜி டு பிஹெச்டி வரைக்கும் பணம் சம்பாதிக்க வேண்டும், ஆசைகள் நிறைவேற்ற வேண்டும், பல பல எண்ணங்களை தான் தருகிறதே தவிர உனது மனதை பற்றி என்ன இங்க சொல்லித் தருகிறது? எதுவுமே சொல்லித் தருவதில்லை. மனசாஸ்திரம் என்ற ஒரு வித்தியையே இங்கே இன்றைய தினம் கிடையாது. அப்ப என்னோட மனதை பற்றி, நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மனதை பற்றி, நான் இந்த மனதால் தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அந்த மனதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இதனால தான் இவ்வளவு சூசைடுகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு புத்திமுட்டுகள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதன் முக்கிய காரணம் எவருக்குமே மனதை பற்றி தெரியவில்லை. மனது எங்கிருந்து வந்தால் டாக்டருக்கு கூட தெரியாது. அந்த மனதால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் இது தெரியாது. இந்த விஷயமெல்லாம் நமது பாரதத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கின வருஷங்களுக்கு முன்னால் குருகுல வித்யாபியாசத்தில் சொல்லிக் கொடுத்திருந்தது. அதனால் அன்னைக்கு சூசைடு இல்லை. இன்னைக்குதான் பெரிய பெரிய டிகிரிகள் வந்தாச்சு, பல பல கண்டுபிடித்தங்கள் வந்தாச்சு, சூசைடுகளும் ஜாஸ்தியாச்சு, வியாதிகளும் ஜாஸ்தியாகி போச்சு. வியாதிகள் வருவதற்கு என்ன காரணம்? உங்கள் மனதுதான் காரணம். மனது சரியாக இருந்தால் வியாதிகள் கம்மியாகிவிடும், குறைந்து விடும். அப்போ இன்றைய தினம் மனதை பற்றி சொல்லிக் கொடுக்குவதற்கு இங்கே எந்தவித வழிமுறைகளும் இல்லை. அந்த மனதை சரியாக புரிந்து கொண்டால், அதனுடைய வேலைகள் சரியாக சொல்லிக் கொடுத்தால் இன்னைக்கு இவ்வளவு சூசைடுகள், தற்கொலைகள் நடக்காது. அதனால்தான் மகான்கள் பல பல வழிகள் அதை பற்றி சொல்லி இருக்குது. எவ்வளவு விஷயங்கள். ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் குருகுலங்கள் இருந்த பாரதம் இன்று எத்தனையோ தேவையில்லாத காலேஜுகள், ஸ்கூல்கள் கணக்கற்றது இருக்கு. பிரயோஜனம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லும். வயிற்று பொழப்புக்குள்ள ஒரு படிப்பு தான் அது. பிஹெச்டி ஆனாலும் சரி, எல்கேஜி ஆனாலும் வயிற்று பொழப்புக்குள்ள படிப்பு இது தேவையில்லை. இல்லையா சயின்ஸ் கண்டுபிடித்தோம்னு சொல்லுவேன், உலக நாசத்துக்காகத்தான் கண்டுபிடித்தம் நடக்கிறதே தவிர மக்களோட மனதின் முன்னேற்றத்துக்கு இங்கே எதுவுமே இல்லை. அப்போ மக்களோட மனது முன்னேறுவதற்கு மனசாஸ்திரப்படி பல விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாததின்னு தான் தற்கொலைகள் நடக்கிறது. ஆனால் அந்த தற்கொலை நடந்தால் அதோட கஷ்டம் என்ன? எந்த இடத்துல ஒருவன் தற்கொலை செய்கிறேனோ அந்த இடம் விட்டு அந்த மனது வெளியே போக முடியாது. ஒருவனுக்கு அவன் பிறந்த ஜாதகப்படி தொண்ணூறு வயது இருக்குன்னு வைங்க. அவன் இருபத்தஞ்சு வயசில் சூசைட் பண்றான், தற்கொலை செய்கிறான். மிச்சமுள்ள அறுபத்தஞ்சு வருஷம் அவன் அங்கே இருந்தாகணும்.
தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் அப்பத்தான் அவனுக்கு ஐயோ நான் பெரிய தவறு செய்து விட்டேனே என்று அந்த மனசுக்கு, அந்த சூஷ்மத்தில் இருக்கும் மனதுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவனோட காலத்துக்கு அப்புறம் ஏதோ சில சில காரணங்களால் அவனுக்கு சில புண்ணியங்கள் எல்லாம் கீழே நம்ம கொடுத்தால் அவன் பாபலோகத்துக்கு போய்விடும். அதுக்கப்புறம் சப்தஜன்மனி நிஸ்தேஜ புனഃஸ்வாச பவிஷ்யதி, ஏழு ஜென்மங்கள் நிஸ்தேஜன்மாராக பிறக்க வேண்டும். அதாவது கண்ணு கிடையாது, காது கிடையாது, மூக்கு கிடையாது, காலு கிடையாது, ஹேண்டிகேப்டாக எத்தனையோ ஏழு ஜென்மங்கள் எடுத்து அதன் பின் நாயையாக பிறந்து அதுக்கப்புறம்தான் மனித பிறவி கிடைக்குமோ இல்லையோ என்று சிந்திக்க வேண்டிய நிலைமைக்கு இருக்கு. இது இந்த தற்கொலை செய்யும் ஆட்கார்கள் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மனதினுடைய வேலையால் தான் அவசரப்பட்டு தற்கொலை செய்தேனே, இந்த மாதிரி பின்னால விலைகள் இருக்கு என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொண்டால் கட்டாயம் தற்கொலை செய்ய மாட்டார். செய்வதில் பெரிய பாவம், பெரிய பெரிய பாவம் இந்த தற்கொலை செய்வதுதான். அதை பற்றி ஜாஸ்தி தெரிய வேண்டுமானால் ஏதாவது ஒரு சத்குருவிடம் போய், நல்ல விஷயங்கள் சொல்லித் தரும் ஒருவரிடம் போய் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். பாபாஜி ஆசிரமம், திருப்பனங்காட்டில் இருக்கும் பாபாஜி ஆசிரமத்தில் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மனித வாழ்க்கையின் முக்கியத்துவம், நான் எனக்கு ஒரு மனித வாழ்க்கை கிடைத்தது எதற்கு, அந்த முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கும் இடம்தான் திருப்பனங்காட்டில் இருக்கும் பாபாஜி ஆசிரமம். இங்க எப்ப வேணுமானாலும் வரலாம், இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். அதற்காக நீங்கள் பணம் தர வேண்டாம். படிக்க தயாராய் வாருங்கள். ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை. இந்த ஆத்மீய விஷயம் என்று சொல்லுவது வாழ்க்கை, லைஃப் டைம் கோர்ஸ், அது மறந்துட வேண்டாம். எவ்வளவு விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, அது இந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷத்திலோ முடிக்க முடியவில்லை. தாராளமாக வாருங்கள், நமது சங்கத்தில் வந்து கேளுங்கள். இப்பேற்பட்ட நல்ல விஷயங்களை இங்க சொல்லிக் கொடுக்க தயார், நீங்க கற்றுக்கொள்ள தயாராக இருந்தார். ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.